வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற saree collections Giza silk saree collections தான் பார்க்க போகிறேங்க. ரொம்ப அழகான மெட்டீரியலுங்க, ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். உங்களுக்கு பார்க்கறதுக்கு பியூர் டசர் சில்க் மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மெயின்டெனன்ஸும் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். இந்த சேரீ கலெக்ஷன்ஸில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீயை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராயல் ப்ளூ கலர் சாரீக்கு உங்களுக்கு டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடுங்க. சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடுது. எல்லா சாரியிலையுமே ப்ளவுஸ் இருக்குங்க. இந்த சாரியெல்லாம் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. எப்போவும் கட்டுற சிந்தட்டிக் சாரீஸ் விட இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் ஆலிவ் க்ரீன் கலர் சாரீக்கு லெமன் எல்லோ கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடுதுங்க. இதாங்க சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு திட்டு திட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே சூப்பராக தாங்க இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஜந்தா கலருங்க. மெஜந்தா கலர்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடுங்க. Very very classic and elegant look வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இது சம்மருக்காகவே இந்த மாதிரி டிசைன்ஸில் நிறைய சாரீஸ் கொண்டு வந்திருக்கோங்க. அதில் ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க இது. நிறைய கஸ்டமர் எங்ககிட்ட இந்த மாதிரி சாரீஸ் கேட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த சாரீஸாக மேக் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரே கலர் சாரீக்கு டார்க் ஆலிவ் க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடுதுங்க. முந்தியில் அப்படி தாங்க ஜருகையில் வீவிங் கொடுத்துருக்கோம். அது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது ப்ளவுஸுங்க. இது சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சாரியோட லென்த் அஞ்சரை மீட்டருங்க. ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. இது எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா கீச்சா சில்க் ஃபேப்ரிக்குங்க. எல்லா சேரீலுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த சேரீக்கு இன்னுமே அழகுக்கு அழகு கூட்டுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் கலர் சேரீக்கு ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிக்கோங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியிலும் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க.
நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன்ஸ், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க.
Thank you. Thanks for வாட்சிங். நன்றி.
நன்றி, வணக்கம்.